வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனைகள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பணம், இந்த பணத்தை பற்றி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. பணம் இல்லாமல் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நம்மளுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. பணம் வந்து வருவதும் சரி, அதை தக்க வைப்பதும் சரி, அதற்கு ஒரு சூட்சமம் தெரிஞ்சிருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு கோடீஸ்வரர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கப்பா, அவங்களுக்கு அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வசதியாக இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். சில சூட்சமங்களை தெரிந்து, ஒரு சில நேரங்களை தெரிந்து, சித்தர்கள் சொன்ன சில நேரங்களை தெரிந்து அந்த நேரத்தில் நம்ம தாந்திரிக முறைகளை செய்தோம் அப்படின்னா நமக்கும் அதற்கான சூழ்நிலை உண்டாகும். இப்போ இந்த தாந்திரிக பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல அந்த சுருள் பட்டை. அடுத்தது அரகஜா. இந்த இரண்டு பொருளும் தான் தேவை. இதை செய்யறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம், இல்லை அப்படின்னா இரவு பத்து மணிக்கு மேலே. இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் இந்த பொருளை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில முதல்ல வச்சிருங்க. வாராகி தேவி முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடு செய்யும் போதும் அதற்கான பலன் கிடைக்கும். அரகஜா குலதெய்வத்தோட வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். சுருள் பட்டை பண ஈர்ப்பு, பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இந்த இரண்டு பொருளையும் வச்சு நம்ம தாந்திரிகம் செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம் நமக்கு ஏதாவது ஒரு வழியில வந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த சுருள் பட்டையை எடுத்து இந்த சுருள் பட்டைக்குள்ள அரகஜாவை வச்சு நீங்க உள்ள தடவணும். சுருள் பட்டைக்குள்ள நம்மளுடைய விரல்களை விட முடியாது. உங்க வீட்டுல பட்ஸ் இருந்துச்சுன்னா பட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மாதுளங்குச்சி, வேப்பங்குச்சி, துளசி செடியோட குச்சி ஏதாவது எடுத்து அதில் அரகஜாவை எடுத்து அந்த சுருள் பட்டைக்குள்ள தடவிட்டு பூஜை அறையில வச்சிருங்க. ஒரே ஒரு சுருள் பட்டையில தடவி வச்சா போதும். இப்படி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் ஒவ்வொரு சுருள் பட்டை எடுத்து தடவி வாராகி தேவி முன்னாடி வச்சுட்டே வாங்க. ஒன்பது நாள் கழித்த பிறகு சுருள் பட்டைகள், ஒன்பது சுருள் பட்டைகள் இப்போ உங்க பூஜை அறையில இருக்கும். அதை எடுத்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. சாம்பிராணி போடுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல இல்லை அப்படின்னா மாலை பொழுதுல விளக்கேற்றும் நேரத்துல இந்த பொடியோட பால் சாம்பிராணி கலந்து சாம்பிராணி போடுங்க.
பணவசியம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.